வணக்கம் நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை தசமி தேதி இன்னைக்கு நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஏழர்ல இருந்து ஒன்பது வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுக்குமே சேர்த்து பலன் சொல்லி இருக்கிறோம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஒரு தொடர்ச்சியா ஒரு வாரத்தில் ஒரு ராசிக்கு ஐந்து நாட்கள் கூட தொடர்ச்சியாக நல்லாவும் இருக்கலாம் மோசமாகவும் இருக்கலாம் எனவே மூணு நாட்கள் தொடர்ச்சியா ஒரே மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இப்பொழுது பார்க்கலாம் ராசி பலன் மேஷ ராசிக்கார நேயர்களே வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே கோச்சிக்காதீங்க உங்களுக்கு சிறப்பாக இல்லை பதட்டம் கர்வம் ஆணவம் அலட்டல் எல்லாம் அதிகமா இருக்கு ஆனால் உங்களுக்கு சரின் படம் மத்தவங்களுக்கு தப்பா தெரியும் ட்ரை பண்ணுவாங்க அதை சிக்கல் உங்களுக்கு வழிபாடு பண்ணுனா தப்பிச்சுக்கலாம் மூணு நாட்களுக்கு என்ன வழிபாடு சொல்றோம் அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் இரண்டு தெற்கு வெள்ளை வெள்ளி ஆறு மேற்கு நீளம் சனி இந்த மூணு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம் மூணு நாளும் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மூணு நாளும் ஆ சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லணும் சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் தேவகுருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுரகுருவே போற்றி அருக்கனே போற்றி சனைச்சரணே போற்றி சாயாதேவியை போற்றி இந்த மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் கூடுதலா ஒரு மந்திரம் ஓம் ராமானுஜரை போற்றி ராகவேந்திரரை போற்றி இதெல்லாம் சங்கட வரும்போது அனுபவத்துல பாப்பீங்க அதனோட விளைவு நல்ல விளைவு ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா கிடைக்குது கோயில்ல இருந்து மூணு நாளும் கால் மணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதி படிச்சு பாருங்க அனுபவத்துல பாப்பீங்க அதனோட பலனை மூணு நாளும் ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசுமாட்டுக்கும் நாய்க்கும் குலதெய்வத்தை நினைச்சு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க இதெல்லாம் இந்த மூணு நாளும் இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி ரிஷபராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சிறப்பா இல்லைங்க கோச்சுக்காதீங்க வீண் செலவு வீண் பதட்டம் சரி நினைச்சு செய்யற செலவு அதீத செலவா அதாவது ஊதாரித்தனமான செலவா மாறும் பண விஷயத்தில் ஜாக்கிரதை கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பொறுமை நிதானம் ஜாக்கிரதை மூணு நாட்களுமே பேச்சிலே பொறுமை கவனம் அனுகூலமான எண் ஒன்று வடக்கு மஞ்சள் வியாழன் ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி மூன்று மேற்கு பச்சை சனி இந்த மூணு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம் மூணு நாளும் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மூணு நாளும் சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லணும் சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் தேவ குருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுரகுருவே போற்றி அருக்கனே போற்றி சனைச்சரனை போற்றி சாயாதேவியே போற்றி இந்த மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஆமாம் சனிக்கிழமை மட்டும் கூடுதலாக ஒரு மந்திரம் ஓம் ராமானுஜரை போற்றி ராகவேந்திரரை போற்றி இதெல்லாம் சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட விளைவு நல்ல விளைவு ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது கோயில்ல இருந்து மூணு நாளும் கால் மணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதி படித்து பாருங்கள் அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை மூணு நாளும் ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசுமாட்டுக்கும் நாய்க்கும் குலதெய்வத்தை நினச்சி சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மூணு நாளும் ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி மிதுன ராசிக்கார நேயர்களே வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சூப்பர் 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 பிரம்மாதம் கல்லக்கரிங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கிறது நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது மூன்று நாட்களும் உங்கள் பிறவி வளமான நிதானம் பொறுமை அனுசரித்து போற குணம் எல்லாமே ஜெயிக்குதுங்க வெற்றி ஒவ்வொரு நாளும் மூணு வெற்றி மூணு நட்சத்திரத்துக்கும் வெற்றி சந்தோஷம் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி இரண்டு ஒன்பது மேற்கு கிழக்கு பச்சை நீலம் சனி இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்போ பொறாம வைத்தறிச்சல் அதிகம் இருக்கும் விநாயக பெருமானுக்கு மூணு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஓம் மண்டோதரியே போற்றி மண்டோதரியே போற்றி மானசா தேவியே போற்றி அருந்ததியே போற்றி தேவியே போற்றி காயத்ரிய போற்றி கங்காதேவியே போற்றி நீலாதேவியே போற்றி பூமா தேவியை போற்றி இந்த மந்திரங்கள் இந்த மூணு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கணும் மூணு நாட்களும் ஏழை எளியவங்களுக்கு பசியாத்தனும் காக்கைக்கு சாப்பாடு கொடுக்கணும் மூணு நாளும் கம்பராமானத்தினோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் கொஞ்சமாவது கோயில்ல இருந்து படித்து பாருங்க இதெல்லாம் பண்ணுங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோ சுந்தரகாண்டம் படிக்க வசதி படலையா மகாபாரதம் படிங்க ஜெயபோன் இருக்கிற வெண்முரசு மகாபாரதம் தான் அதை படித்து பாருங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் வெற்றி எளிதாக வரும் உறுதி ஆமாம் அதிர்ஷ்ட தடைகள் இருக்காது இதெல்லாம் செய்யுங்க கடகராசிக்காரேயர்களை மூணு நாளுமே சிறப்பா இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் தேவையற்ற வம்பு வழக்கு எல்லாருக்கு எனவே ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் கவனம் பொறுமை நிதானம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு மஞ்சள் வியாழன் ஆறு வடக்கு வெள்ளை வெள்ளி ஒன்பது மேற்கு நீலம் சனி இந்த மூணு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம் மூணு நாளும் காலையில சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் மூணு நாளும் சங்கடம் வரும்போதெல்லாம் சொல்லணும் சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓம் தேவ குருவே போற்றி தெய்வானையே போற்றி அசுரகுருவே போற்றி அருக்கனே போற்றி சனைச்சரனே போற்றி சாயாதேவியே போற்றி இந்த மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஆமாம் சனிக்கிழமை மட்டும் கூடுதலாக ஒரு மந்திரம் ஓம் ராமானுஜரை போற்றி ராகவேந்திரரை போற்றி இதெல்லாம் சங்கடம் வரும்போது சொல்லி பாருங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட விளைவை நல்ல விளைவு ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்குது இருந்து மூணு நாளும் கால் மணி நேரமாவது ஏதாவது ஒரு பகுதி படித்து பாருங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை மூணு நாளும் ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசுமாட்டுக்கும் நாய்க்கும் குலதெய்வத்தை நினச்சி சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா இந்த மூணு நாளும் ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி சிம்ம ராசிகாரனே இருக்கனேன் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பா இல்ல பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வீம்பு அதிகம் அல்லட்டல் அதிகம் கர்வம் அதிகம் எனவே வழிபாடு முக்கியம் சனிக்கிழமை சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் ஆனால் அஷ்டம சனியினோட பாதிப்பு ஆரம்பிச்சிருச்சு மறந்துடாதீங்க சனிக்கிழமை சூப்பர் அதில் சந்தேகம் கிடையாது எனவே வியாழன் வெள்ளி வழிபாடு முக்கியம் சனிக்கிழமை திருஷ்டி பரிகாரம் பண்ணனும் என்னங்கிறத சொல்கிறோம் அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு மேற்கு பச்சை வெள்ளி மூன்று ஆறு மேற்கு கிழக்கு பச்சை நீளம் சனி எனவே மொத்தத்துல வெள்ளி சிறப்பாக இல்லை சனிக்கிழமை சூப்பரோ சூப்பர் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி உங்க மேல இருக்கிறதுனால விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு பசியாத்துங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் ஓம் ஓம் கருடனே போற்றி அருடனே போற்றி வருடனே போற்றி மருகனே போற்றி இந்த மந்திரங்கள் ஓடட்டும் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாம போ சரிங்க சனிக்கிழமை என்னங்க பண்ணுறது சனிக்கிழமை சூரியனுக்கு காலையில் தீபம் காட்டிடுங்க ராத்திரி விநாயகருக்கு தீபம் காட்டுங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க ஓம் சனீஸ்வரனே போற்றி சாயா தேவியே போற்றி நீலாதேவியே போற்றி பூமாதேவியை போற்றி அஷ்டம சனி ஆரம்பிக்குது ஜாக்கிரதை சுந்தரமாண்டம் கம்பராமாயணத்தோட ஒரு பகுதி கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னைக்கு போக மாட்டீங்க கெட்டது நடக்காது கண்ணீர் ராசிகாரணையர்களை மூணு நாளுமே சூப்பருங்க வியாழன் வெள்ளி சனி மூணு நாளுமே வெற்றி உயர்வு பிரமிபலமான பேச்சு சாமர்த்தியம் நிதானம் பொறுமை மூணு நட்சத்திரத்துக்கும் வியாழன் வெள்ளி சனிக்கிழமைகளில் உயர்வை தேடி தரும் கூட்டி பழு கழிச்சு பார்த்தா மூணு நாளும் உயர்வு சந்தோஷம் நிம்மதி அப்புறம் என்ன கலக்குங்க அனுகூலமானியன் மூன்று ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி மூன்று ஒன்பது மேற்கு கிழக்கு வெள்ளை நீளம் சனிக்கிழமை இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு அப்போ பொறாம வைத்தறிச்சல் அதிகம் இருக்கும் விநாயக பெருமானுக்கு மூணு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஓம் மண்டோதரியே போற்றி மண்டோதரியே போற்றி மானசா தேவியே போற்றி அருந்ததியே போற்றி அனுசியா தேவியே போற்றி காயத்ரியை போற்றி கங்காதேவியை போற்றி நீலாதேவியை போற்றி பூமாதேவியை போற்றி இந்த மந்திரங்கள் இந்த மூணு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கணும் மூணு நாட்களும் ஏழை எளியவங்களுக்கு பசியாற்றணும் காக்கைக்கு சாப்பாடு கொடுக்கணும் மூணு நாளும் கம்பராமணத்தினோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் கொஞ்சமாவது கோயில்ல இருந்து படித்து பார்க்கணும் இதெல்லாம் பண்ணுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோ சுந்தரகாண்டம் படிக்க வசதி படலையா மகாபாரதம் படிங்க ஜெயபவானி இருக்கிற வெண்முரசு மகாபாரதம் தான் அதை படித்து பாருங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் வெற்றி எளிதாக வரும் உறுதி ஆமா அதிர்ஷ்ட தடைகள் இருக்க இதெல்லாம் செய்யுங்க துலா ராசிக்கார நேயர்களை மூணு நாளுமே சிறப்பா இல்லை வீண் செலவு வீண் கவலை வீண் பதட்டம் ஆனா சரியான செலவு தான் அப்படின்னு நினைச்சு செய்வீங்க ஆனா தேவையற்ற செலவாக ஒரு விலைக்கு ரெண்டு விலை கொடுத்து வாங்குற செலவாக மாறும் எனவே பண விஷயத்தில் ஜாக்கிரதை கடன் கொடுத்தல் வாங்கல் வேண்டாம் பெரிய வலையில பொருளை வாங்க வேண்டாம் நிதானம் பொறுமை மூன்று நாட்களும் கவனம் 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 அனுகுலமான எண் இரண்டு தெற்கு மஞ்சள் வியாழன் ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி மூன்று வடக்கு பச்சை சனி மூன்று நாட்களும் மூணு நட்சத்திரத்துக்கும் சிறப்பாக இல்லை கவனம் இந்த மூணு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே சில மந்திரங்களாக சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடம் வரும்போது ஓம் பிரம்மதேவரே போற்றி பிரகலாதனை போற்றி ஓம் சுக்கரனே போற்றி சுகீர்த்தியே போற்றி ஓம் யமுனையே போற்றி யமதர்மனே போற்றி ரகோத்தமரே போற்றி யோகி குமாரே போற்றி இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் என் கண்மணி தாமரை படிச்சு பாருங்க அல்லது காதர் பெருமான் அல்லது உடையார் படியுங்க ஏழைகளுக்கு பசுமாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க காசு கொடுங்க ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க இதெல்லாம் செய்யுங்க குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க பண்ணீங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் இந்த மூன்று நாளும் இது முக்கியம் விருச்சிக ராசிக்கார நேயர்களை வியாழக்கிழமை நல்லா இருக்கு உங்க பிறவி பலமான தைரியம் சுறுசுறுப்பு வேகம் ஜெயிக்கும் நல்ல நாள் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு சரிங்க சார் வெள்ளி சனி எப்படி இருக்கு சிறப்பா இல்ல பதட்டம் அவசரம் தடுமாற்றம் குழப்பம் எல்லாம் இருக்கு பிறவி பலம் உங்களோட உள் பயம் அது அதிகமா இருக்கு வழிபாடு பண்ணனால்தான் தப்பிக்க முடியும் ரெண்டு நாளும் அதாவது வெள்ளி சனி இரண்டு நாட்களும் சிறப்பாக இல்லை ஆனால் சனியில் சனிக்கிழமை என்ன விசேஷம்னா அர்தாஷ்டிரம சனி விலகுகிறது நாளில் இருக்கிற சனி விலகி அஞ்சாம் இடத்துக்கு போக ஆரம்பித்து விட்டது அது பெரிய சந்தோஷம் ஆனா இந்த வாரத்து வெள்ளி சனி சிறப்பாக பரிகாரம் முக்கியம் ஜாக்கிரதை அனுகூலமான என் வெள்ளிக்கிழமைக்கு மூன்று தெற்கு வெள்ளை சனிக்கிழமைக்கு ஏழு மேற்கு பச்சை உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு அதனால விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் ஓம் நாரதரே போற்றி நந்தகமே போற்றி நாகதேவியே போற்றி நல்ல புத்தகம் ஒண்ணு ஆண்டாள் அருளிய திருப்பாவை படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இன்னைக்கு இல்லாமல் போகும் வியாழக்கிழமைக்கு சரிங்க சார் வெள்ளி சனி என்ன பண்றது வெள்ளி சனி உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால தயவு செய்து விநாயகருக்கு தீபம் போடுறது கட்டாயம் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி ஊர்மிலையே போற்றி உலுபியே போற்றி ஓம் இந்த மந்திரங்கள் சொல்லிட்டே இருக்கணும் வெள்ளி சனி ரெண்டு நாளும் ஓம் யமுனா நதியே போற்றி யமதர்மனே போற்றி யட்சியே போற்றி மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம்னு அவர்கள் ஒரு புத்தகம் வாங்கி பாருங்க கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டு இருக்கிறது மகாபாரதம் ஒரு மாபெரும் விவாதம் படிச்சுப்பா ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாதுங்க சிக்கன சரமா பார்க்காதீங்க இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா இந்த வெள்ளி சனி ரெண்டு நாளுமே ஜெயகிரிங்களும் இல்லையோ துவக்க மாட்டீங்க நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி தனுசு ராசிக்கார் நேர்களை வியாழன் வெள்ளி சனி மூணு நாளுமே சூப்பர் பிரமாதம் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான வாழ்க்கை முன்கோபம் இல்ல நிதானம் இருக்கு பேச்சு சாமர்த்தியம் இருக்கு பொறுமை இருக்கு அப்புறம் என்ன கலக்குங்க ஆனால் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது நாலாம் இடத்து சனி ஆரம்பிக்கிறது வழிபாடு முக்கியம் இந்த மூணு நாளும் சூப்பர் சனிக்கிழமை சில வழிபாடுகள் சொல்லிடுறோம் அனுகூலமான எண் மூன்று நான்கு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி மூன்று ஆறு மேற்கு கிழக்கு பச்சை நீளம் சனி இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்போ பொறாம வைத்தறிச்சல் அதிகம் இருக்கும் விநாயகப் பெருமானுக்கு மூணு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஓம் மண்டோதரியே போற்றி மண்டோதரிய போற்றி மானசா தேவியே போற்றி அருந்ததியே போற்றி அனுசுயா தேவியை போற்றி காயத்ரிய போற்றி கங்காதேவியை போற்றி நீலாதேவியே போற்றி பூமா இந்த போற்றி நாளும் ஓடிக்கிட்டே இருக்கணும் மூணு ஏழை எளியவங்களுக்கு பசியாத்தனும் காக்கைக்கு சாப்பாடு கொடுக்கணும் மூணு நாளும் கம்பராமானத்தனோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் கொஞ்சமாவது கோயில் இருந்து படிச்சு பார்க்கணும் இதெல்லாம் பண்ணுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோ சுந்தரகாண்டம் படிக்க வசதி படலையா மகாபாரதம் படிங்க ஜெயபோகி இருக்கிற வெண்முரசு மகாபாரதம் தான் அதை படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் வெற்றி எளிதாக வரும் உறுதி ஆமா அதிர்ஷ்ட தடைகள் இருக்கா இதெல்லாம் செய்யுங்க மகர ராசிக்கார் நேயர்களே வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சந்திராஷ்டமம் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது அசை உணவு கூடாது முக்கிய கூடாது ஜாக்கிரதை பண விஷயத்தில் நிதானம் வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும் அனுகூலமான என் திசை நேரம் வியாழக்கிழமையும் இல்லை வெள்ளிக்கிழமையும் இல்லை ஆமா சார் சனிக்கிழமை சனிக்கிழமை சிறப்பான நாள்னு சொல்ல முடியாது மோசமான நாள்னு சொல்ல முடியாது அப்ப என்ன பரவாயில்ல நாட் பேட் அவ்வளோதான் அப்போ வழக்கமான வேலைகளை செய்யுங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க தோல்வி வராது கெட்டது நடக்காது என்ன பரிகாரங்கிறத சொல்கிறோம் மொத்தத்தில் சனிக்கிழமை பரவாயில்ல ஆனால் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு உங்களுக்கு அது உறுதி இன்னையிலிருந்து இந்த சனிக்கிழமையிலிருந்து ஏழரை சனி முடிந்து விட்டது சந்தேகம் வேண்டாம் அனுகுலமானையன் இரண்டு தெற்கு வெள்ளை இந்த மூணு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால வழிபாடு முக்கியம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க சங்கடம் வரும்போது ஓம் பிரம்மதேவரே போற்றி பிரகலாதனே போற்றி ஓம் சுக்கரனே போற்றி சுகீர்த்தியே போற்றி ஓம் யமுனையே போற்றி யமதர்மனே போற்றி ரகோத்தமரே போற்றி யோகி ராம்சுவரத் குமாரே போற்றி இந்த மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் என் கண்மணி தாமரை படிச்சு பாருங்க அல்லது காதர் பெருமான் அல்லது உடையார் படியுங்க ஏழைகளுக்கு பசுபாட்டுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க காசு கொடுங்க ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்க இதெல்லாம் செய்யுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க பண்ணீங்கன்னா ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் இந்த மூன்று நாளும் இது முக்கியம் கும்பராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி சூப்பரோ சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாள் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டு வாழ்க்கை வளமாகும் நல்ல நாளாக இருக்கும் அப்புறம் என்ன சந்தோஷம் கலக்கறீங்க உங்களோட நிதானம் பெருந்தன்மை புத்தி கூர்மை ஜெயிக்கும் மூன்று நட்சத்திரத்துக்கும் இரண்டு நாட்களுக்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் வியாழன் இரண்டு ஒன்று கிழக்கு வடக்கு வெள்ளை பச்சை வெள்ளி சாரி சனிக்கிழமை சனிக்கிழமை வம்பு சந்திராசம் உணவு கூடாது முக்கிய முடிவு கூடாது மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது ஜாக்கிரதை நிதானம் பொறுமை வீண் பம்பு வீண் வழக்கு சிக்கல் வீண் செலவு எல்லாம் வரும் சனிக்கிழமை எனவே சனிக்கிழமையிலருந்து மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் சதயம் போரட்டாதி அவிட்டம் எனவே ஜாக்கிரதை சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை எல்லாம் பாதிப்பு இருக்கு கவனம் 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 அனுகூலமான எந்த திசை நேரம் சனிக்கிழமை இல்லை ஜாக்கிரதை கும்பராசிக்கார நேர்களை வியாழன் வெள்ளி ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே அதனால வழிபாடு முக்கியம் மனசுக்குள்ள சில மந்திரங்களை ஓட விடுங்க ஓம் ராஜகுருவே போற்றி ரகோத்தமரே போற்றி ராகவேந்திரரே போற்றி ராமானுஜரை போற்றி தேவியே போற்றி தேவியே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் இந்த வியாழன் வெள்ளி ரெண்டு நாள் ஓட விடுங்க விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க இந்த ரெண்டு நாள் ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும் இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது சார் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் சந்திராஷ்டமம் அதனால் காலையில் சூரியனுக்கு தீபம் ராத்திரி விநாயகருக்கு தீபம் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் அஞ்சனாதேவியே போற்றி அனுமனே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனே போற்றி ஆமாம் ஏழரை சனி இன்னும் முடியல உங்கள் ராசி விட்டு நகருது அதனால் ஏழைகளுக்கு எள்ளூருண்டை வாங்கி கொடுங்க காக்கைக்கு தயிர் சாதம் வெய்யுங்க சிக்கன சிரமம் பாகாதீங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னைக்கு தப்பிச்சிடலாம் ஆண்டாள் அருளிய நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க நாச்சியார் திருமொழி படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னைக்கு கெட்டது நடக்காது தோல்வி வராது மீனராசிக்கார நேயர்களை வியாழன் வெள்ளி சனி மூன்று நாளுமே சூப்பர் சந்தோஷம் நல்ல இருக்கும் முன்னேற்றம் கிடைக்கும் புத்தி உதவுகிற குணம் எல்லாம் ஜெயிக்கும் கோபம் குறைவாக இருக்கும் கோபப்படுத்த மாட்டாங்கன்னு அர்த்தம் நல்ல நாளாக மூன்று நாட்களும் இருக்கிறது உயர்வு அப்புறம் ஏழரை சனியினுடைய தொல்லை குறைகிறது ராசிக்கே சனி வருகிறார் குருவினுடைய வீட்டில் சனி இருந்தாலும் குருவால் பார்க்கப்பட்டாலும் சனியினால் தொல்லை செய்ய முடியாது என்பது சாஸ்திரம் எனவே நிம்மதி சந்தோஷம் உயர்வு அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி மூன்று ஏழு வடக்கு மேற்கு பச்சை நீளம் சனி இந்த மூணு நாட்களும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்போ பொறாம வைத்தறிச்சல் அதிகம் இருக்கும் விநாயகப் பெருமானுக்கு மூணு நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க மூணு நாளும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஓம் மண்டோதரியே போற்றி மண்டோதரியே போற்றி மானசா தேவியை போற்றி அருந்ததியே போற்றி அனுசுயா தேவியே போற்றி காயத்திரியை போற்றி கங்காதேவிய போற்றி நீலா தேவியே போற்றி பூமா தேவியை போற்றி இந்த மந்திரங்கள் இந்த மூணு நாளும் ஓடிக்கிட்டே இருக்கணும் மூணு நாட்களும் ஏழை எளியவங்களுக்கு பசியாத்தனும் காக்கைக்கு சாப்பாடு கொடுக்கணும் மூணு நாளும் கம்பராமானத்தனோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் கொஞ்சமாவது கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும் இதெல்லாம் பண்ணுங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கோ சுந்தரகாண்டம் படிக்க வசதி படலையா மகாபாரதம் படிங்க ஜெயபவானொழி இருக்கிற வெண்முரசு மகாபாரதம் தான் அதை படித்து பாருங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் பொறாமை இல்லாமற் போகும் அதிர்ஷ்டம் அதிகமாகும் வெற்றி எளிதாக வரும் உறுதி ஆமாம் அதிர்ஷ்ட தடைகள் இருக்காது இதெல்லாம் செய்யுங்க நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்